இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் பாண்டியாபுரம். ஓகே, இந்த வேப்ப மரத்தடியில் ருத்ரபாகம் மட்டும் இருந்த நிலையில் ரொம்ப அழகாக அந்த பசங்க வந்து பார்த்திங்கன்னா பராமரிச்சுட்டு வராங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த கோவிலுக்கு தான் தம்பி ஃபோன் பண்ணி அண்ணா நமக்கு ஒரு விளக்கு கொடுங்கண்ணான்னு கேட்டிருந்தான். பார்த்தீங்கன்னா இப்போ அகல் விளக்கு வைக்கிறாங்க இல்லைங்களா, ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இந்த மாதிரி செவுறு இல்லாத இடத்துல அகல் விளக்கு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அணைஞ்சிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு போட்டிருந்தோடனே தம்பி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கும் விளக்கு வேணும்னா நம்ம கோயிலுக்கும் அப்படின்னா, அதனால் அழகாக வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஒவ்வொருத்தரும் சொல்கிறீங்க எங்கள் குடும்பத்துக்காக சொல்லிக்கிட்டு விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்லவே வேணாம், எல்லா உயிரினமும் நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் ஒவ்வொரு விளக்கும் நம்ம ஏற்றுறோம். அப்பாடி, எவ்வளோ அழகான ஒரு சாமி படம், ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க.
எல்லாமே
ம்.